இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் இது வரைக்குமே இந்த வீடியோவை நான் போட்டதே இல்லை. என்னதுன்னு கேட்டிங்கன்னா, சூப்பரான ஒரு காட்சிங்க. சம்பங்கி பூ வந்துட்டு மொட்டுலேருந்து பூ மலர்ற வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை வந்துட்டு டேட் வேறையாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 21ஆம் தேதி, 23ஆம் தேதி அப்படின்ட்டு டேட் வாரியாக பார்த்துட்டு வர போகிறோம். ஸோ ஒரு ஒரு நாளைக்கு அதோட சேஞ்சஸ் எப்படி இருக்குது, ஒரு 3 நாள் கேப்பில், ஒரு 4 நாள் கேப்பில் அதோட சேஞ்சஸ் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள். சூப்பராக அது மொட்டு விட்டு அது பூக்கள் வைக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அதில் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரம்யமான காட்சிங்க. டெய்லி போயிட்டு தோட்டத்தில் பார்த்துட்டு எப்படி இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. கடைசியாக லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பூ பூக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. மற்றதெல்லாம் இன்னும் மொட்டாவே இருக்குது. ஆனால் இப்போ வந்துட்டு எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். இதை அப்படியே ஒன்று ஒன்றா பறித்து நம்ம சாமி படத்துக்கு வைக்கிறதுக்கு தான் பறித்தேன். ஆனால் பறிக்கிற போதே அந்த ஸ்மெல்லு வந்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை மனசுக்கு தந்துச்சு. நீங்களும் பாருங்களேன், பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்ககிட்ட சம்பங்கி செடி இருக்குதா, அது என்ன கலரில் வச்சுருக்கீங்கன்றதையும் சொல்லுங்கள். அது கொடி வெரைட்டியாக செடி வெரைட்டியான்னு சொல்லுங்கள். நம்ம தோட்டத்தில் இருக்கிறது வந்துட்டு ஃபுல்லாகவே செடி வெரைட்டி தாங்க. அதில் இவ்வளோ பூக்கள் பூத்துறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் கொஞ்சம் மொட்டுக்கள் தான் இருக்குது, அதையும் இன்றைக்கி பறிச்சிடலான்னு பிளான் பண்ணியாச்சு.